அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST exam. இது 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பகுதியில் பாளையக்காரர்கள் புரட்சி என்ற இந்த தலைப்பில் சில முக்கியமான வினாக்களை தொகுத்து Test 10 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய இந்த டெஸ்டானது 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் NMMS எழுதக்கூடிய 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் இதே டெஸ்ட்டு தான். இதை ரெண்டு வகுப்பினரும் இதை பயன்படுத்திக்கலாம். வாங்க பார்க்கலாம். 1. ஆங்கிலேயர்களை முதன் முதலில் எதிர்த்தவர் புலித்தேவர். ஆங்கிலேயர்களை இந்தியாவில் முதன் முதலில் எதிர்த்தவர்கள் தமிழர்கள். அதுலேயும் பாளையக்காரர்கள் தான் எதிர்த்தாங்க. அந்த பாளையக்காரர் யார் அப்படின்னா இந்த புலித்தேவர் தான் எதிர்த்தார். அப்போ ஆங்கிலேயர்களை இந்தியாவில் முதன் முதலில் எதிர்த்தவர் யார் அப்படின்னா புலித்தேவர். அடுத்த கொஸ்டின், நாயக்கர் முறையை அறிமுகப்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் தான் அறிமுகப்படுத்தினார். அவர் என்ன மன்னர் அப்படி, எந்த வம்சத்து மன்னர் அப்படின்னா விஜயநகர மன்னர். அப்போ நாயக்கர் முறையை அறிமுகப்படுத்திய மன்னர் கிருஷ்ணதேவராயர். அவர் எந்த வம்சம் அப்படின்னா விஜயநகர மன்னர். அடுத்த கொஸ்டின், 1529 மதுரையில் நாயக்கராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். 1529 மதுரையில் நாயக்கராக யாரை நியமிச்சாங்க அப்படின்னா விஸ்வநாத நாயக்கரை நியமிச்சாங்க. நியமிச்சது யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் நியமிச்சார். அப்போ நாயக்கர் முறை அறிமுகப்படுத்தியவர்னா கிருஷ்ணதேவராயர். முதன் முதல்ல யாரை நியமிச்சாங்க அப்படின்னா விஸ்வநாத நாயக்கரை நியமிச்சாங்க. எங்கே நியமிச்சாங்க அப்படின்னா மதுரையில் நியமிச்சாங்க. எந்த ஆண்டு நியமிச்சாங்க அப்படின்னா 1529 நியமிச்சாங்க. அடுத்த கொஸ்டின், முதன் முதலில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா பிரதாபருத்ரன் என்ற காகத்திய மன்னன் தான் அறிமுகப்படுத்தினான். அதாவது வாரங்கல் பகுதியை ஆட்சி செய்த காகத்திய வம்சத்து மன்னன் பிரதாபருத்ரன் தான். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் முதன் முதல்ல பாளையக்காரர் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், விஸ்வநாத நாயக்கரால் பாளையக்காரர் முறையை ஏற்படுத்திய ஆண்டு 1529. தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறையை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். முதன் முதலில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னா பிரதாபருத்ரன். அந்த பாளையக்காரர் முறையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர். எந்த ஆண்டு ஏற்படுத்தினார்னா 1529 ஏற்படுத்தினார். அடுத்த கொஸ்டின், பாளையக்காரர் முறையை ஏற்படுத்த விஸ்வநாத நாயக்கருக்கு உதவி புரிந்த அவருடைய அமைச்சர் யார் அப்படின்னா அரியநாதர். அப்ப இந்த பாளையக்கார் முறையை ஏற்படுத்தியவர் அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர் ஏற்படுத்தினார். அந்த விஸ்வநாத நாயக்கருக்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னா அவருடைய அமைச்சர் அரியநாதர் தான் அந்த முறைக்கு உதவியாக இருந்தார். அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் இருந்த பாளையங்களின் எண்ணிக்கை 72 பாளையங்கள். தமிழ்நாட்டில் எத்தனை பாளையங்கள் இருந்துச்சுன்னா 72 பாளையங்கள் இருந்துச்சு. அந்த ஒரு சிறிய ஒரு பகுதிகளுக்கு அவர்கள் தான் சொந்தக்காரர்கள். அந்த பகுதியில் ஆட்சி செய்யக்கூடிய அனைத்து உரிமையும் அவங்களுக்கு இருந்துச்சு. வரி வசூல் செய்யக்கூடிய உரிமையும் இருந்துச்சு. அப்படி தமிழ்நாட்டில் மொத்தம் 72 பாளையங்கள் இருந்துச்சு.
அடுத்த கொஸ்டின், பாளையக்காரர்கள் தாங்கள் வசூலித்த வரியில் மதுரை நாயக்கர்களுக்கும் மற்றும் இராணுவ செலவிற்கும் கொடுத்த பங்கு எவ்வளோ அப்படின்னா 3ல் 1 பங்கு. 3ல் 1 பங்கு வரியை மதுரை நாயக்கர்களுக்கு கொடுத்துட்டாங்க. தன்னை வந்து பாளையக்காரர்களாக நியமித்த மதுரை நாயக்கர்களுக்கு 3ல் 1 பங்கு வரியும் மீதி 3ல் 1 பங்கு வரியை இராணுவ செலவிற்கும் கொடுத்துட்டு மீதம் உள்ளதை தங்களுடைய செலவுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ 3ல் 1 பங்கு மதுரை நாயக்கருக்கு, இன்னொரு பங்கு இராணுவ செலவுக்கு, இன்னும் மீதம் இருக்கக்கூடிய பங்கு அவருடைய செலவுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் அரசியலில் முக்கிய பங்கு வகித்தவர்கள் யார் அப்படின்னா பாளையக்காரர்கள். 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமான அரசியலில் பங்கு வகித்தவர்கள் யார் அப்படின்னா பாளையக்காரர்கள். அடுத்த கொஸ்டின், கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தனர்? கட்டபொம்மனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தனர். இந்த 72 பாளையங்கள் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அந்த பாளையக்காரர் முறை இருந்துச்சு. ரெண்டு வகையான பாளையங்கள் இருந்துச்சு. கிழக்கு பாளையம், மேற்கு பாளையங்கள் இருந்துச்சு. அந்த கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தாங்கன்னா கட்டபொம்மனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தார்கள். அடுத்த கொஸ்டின், மேற்கு பாளையங்களில் இருந்த மறவர்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தனர் அப்படின்னா புலித்தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தனர். கிழக்கு பாளையத்தில் இருந்தவர்கள் நாயக்கர்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தாங்கன்னா கட்டபொம்மனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. மேற்கு பாளையத்தில் இருந்தவர்கள் யாருன்னா மறவர்கள். இவர்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தாருன்னா புலித்தேவன் இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தாங்க. அப்ப கிழக்கு பாளையம் மேற்கு பாளையம் ரெண்டு வகை பாளையங்கள் இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், இரண்டு பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களுக்கு கட்ட மறுத்தது என்னன்னா கப்பம் கட்ட மறுத்தாங்க. அது கிஸ்ட் அப்படின்னு கூட இன்னொரு பேர். வரி வட்டி கிஸ்தின்னு சொல்ற மாதிரி இங்க கப்பம், அதுக்கு இன்னொரு பேரு கிஸ்ட் அப்படின்னு பேரு. அப்ப இந்த மேற்கு பாளையக்காரர்களும் கிழக்கு பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களுக்கு என்ன கட்ட மறுத்தாங்க அப்படின்னா கப்பம் கட்ட மறுத்தார்கள். கிஸ்ட் அப்படிங்கிறத கட்ட மறுத்தாங்க. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்கள் மீது வரி வசூல் செய்யும் உரிமையை பெற காரணமாக இருந்த உடன்படிக்கை என்ன உடன்படிக்கைனா கர்நாடக உடன்படிக்கை. 1792 அந்த கர்நாடக உடன்படிக்கை ஏற்பட்டது. இந்த உடன்படிக்கையின்படி தான் ஆங்கிலேயர்கள் அல்லது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்த பாளையக்காரர்கள் மீது வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு உரிமையை பெற்றார்கள். அந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் கர்நாடக நவாப்புக்கும் இடையே ஏற்பட்ட உடன்படிக்கை தான் கர்நாடக உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை கர்நாடக நவாப்பால பாளையக்காரர்கள்ட்ட வரி வசூல் செய்ய முடியலைங்கிற காரணத்துக்காக அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி கூட இந்த உடன்படிக்கையை போட்டுக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் அந்த உரிமையை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இந்த ஆற்காடு அல்லது கர்நாடக நவாப் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துட்டாங்க. அந்த உரிமையின் அடிப்படையில தான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணுது அப்படின்னா பாளையக்காரர்கள்ட்ட வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு உரிமையை பெற்றது. அந்த பெறுவதற்கு காரணமாக இருந்த உடன்படிக்கை கர்நாடக உடன்படிக்கை 1792 போட்டுக்கிட்டாங்க.
அடுத்த கொஸ்டின், புலித்தேவர் ஆட்சி புரிந்த பாளையம் நெற்கட்டும் செவல் அப்படிங்கக்கூடிய ஒரு பாளையம். புலித்தேவர் ஆட்சி புரிந்த பாளையம் நெற்கட்டும் செவல் அப்படிங்கக்கூடிய ஒரு பாளையம். இது திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பாளையம். அடுத்த கொஸ்டின், புலித்தேவர் கப்பம் கட்ட மறுத்தது. புலித்தேவர் யாருக்கு கப்பம் கட்ட மறுத்தார் அப்படின்னா ஆற்காடு நவாப் முகமது அலிக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் கப்பம் கட்ட மறுத்துட்டார். புலித்தேவர் ஆற்காடு நவாப் முகமது அலிக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் கப்பம் கட்ட மறுத்துட்டார். அடுத்த கொஸ்டின், ஆற்காடு மற்றும் ஆங்கிலேயர்களின் கூட்டுப்படைகளை புலித்தேவர் தோற்கடித்த இடம் திருநெல்வேலி. அதாவது இந்த புலித்தேவன் ஆற்காடு நவாப்புக்கும் இந்த ஆங்கிலேயர்களுக்கும் கப்பம் கட்ட மறுத்ததால இந்த ரெண்டு பேருடைய கூட்டுப்படைகள் என்ன பண்ணுச்சுன்னா புலித்தேவன் மேல திருநெல்வேலியை நோக்கி படையெடுத்து போனாங்க. அப்படி இந்த ரெண்டு பேருடைய படைகளையும் தோற்கடிச்சவர் யார் அப்படின்னா நம்முடைய புலித்தேவர். எங்க தோற்கடிச்சார் அப்படின்னா திருநெல்வேலியில தோற்கடிச்சார். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் யார் அப்படின்னா புலித்தேவர். இந்தியாவிலே முதன் முதல்ல ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர் யார் அப்படின்னா புலித்தேவர். அதுபோல ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் அப்படிங்கக்கூடிய பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு. அதுலேயும் புலித்தேவன் தான் அதுக்கு சொந்தக்காரர். அப்போ முதன் முதல்ல ஆங்கிலேயர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் யார் அப்படின்னா புலித்தேவன். அடுத்த கொஸ்டின், யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் செவலை தாக்கிய ஆண்டு 1759. யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாப் படைகள் என்ன பண்ணுச்சுன்னா இந்த புலித்தேவருடைய நெற்கட்டும் செவல் பாளையத்தை தாக்குச்சு. எந்த ஆண்டு தாக்குச்சுன்னா 1759 தாக்குச்சு. அடுத்த கொஸ்டின், 1759 ஆற்காடு நவாப் படைகளால் புலித்தேவர் தோற்கடிக்கப்பட்ட இடம் அந்தநல்லூர். அப்போ 1759 யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு படை புலித்தேவனை நெற்கட்டும் செவல்ங்கிற பகுதியில் தாக்குனாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புலித்தேவர் வந்து பல இடங்களில் சண்டை போடும்போது எந்த இடங்களில் தோற்கடிக்கப்பட்டார்னா அந்தநல்லூர் அப்படிங்கக்கூடிய இடத்துல புலித்தேவர் இங்கு தோற்கடிக்கப்பட்டுட்டார். அடுத்த கொஸ்டின், நெற்கட்டும் செவ்வலை ஆற்காடு நவாப் படைகள் கைப்பற்றிய ஆண்டு 1761. நெற்கட்டும் செவல் மேல படையெடுத்து வந்தது 1759. புலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டதும் 1759 அந்தநல்லூர் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டார். அந்த நெற்கட்டும் செவலை ஆற்காடு படைகள் எப்போ கைப்பற்றினாங்க அப்படின்னா 1761 கைப்பற்றிக்கிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், நெற்கட்டும் செவலை புலித்தேவர் மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு 1764. இங்கே 1964 வந்துருச்சு. 1764 மீண்டும் அங்கே அதை கைப்பற்றிட்டார். அப்போ 61 நெற்கட்டும் செவலை கைப்பற்றின பிறகு இவர் ஓடி மறைஞ்சி வாழ்ந்தார். மீண்டும் வந்து என்ன பண்ணார்னா 1764 நெற்கட்டும் செவலை புலித்தேவர் கைப்பற்றிக்கிட்டார்.
அடுத்த கொஸ்டின், 1767இல் புலித்தேவர் யாரால் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னா கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். முதல்ல 1759 அந்தநல்லூர்ல தோற்கடிக்கப்பட்டார் யூசுப் கான் தலைமையில். அதுக்கப்புறம் மீண்டும் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு 1764. மீண்டும் என்ன பண்ணார்னா அவர் மேலே ஒரு ஆங்கில படை வந்து படையெடுத்து வந்தாங்க 1767. கேப்டன் கேம்பல் இவர்கிட்ட தோற்கடிக்கப்பட்டார் இந்த புலித்தேவர். அடுத்த கொஸ்டின், கட்டபொம்மன் முன்னோர்களின் பூர்வீகம். கட்டபொம்மனுடைய முன்னோர்களுடைய பூர்வீகம் எது அப்படின்னா ஆந்திர பிரதேசம், ஆந்திரா அல்லது ஆந்திர பிரதேசம். அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா 11ஆம் நூற்றாண்டுல தமிழகத்திற்கு குடிபெயர்ந்துட்டாங்க. அங்கிருந்துட்டு 11ஆம் நூற்றாண்டு தமிழகத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்த கொஸ்டின், பாஞ்சாலங்குறிச்சியை தலைநகராக கொண்டு ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த இடம் வீரபாண்டியபுரம். பாஞ்சாலங்குறிச்சியை தலைநகராக வச்சுக்கிட்டு ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த இடம் வீரபாண்டியபுரம். அடுத்த கொஸ்டின், வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். தந்தை வந்து ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன், தாய் ஜக்கம்மாள். அப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தாய் தந்தைகள் யார? தந்தை தாய் அப்படின்னா ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் ஜக்கம்மாள். அடுத்த கொஸ்டின், வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரர்கள் யார் அப்படின்னா ஊமைத்துரை மற்றும் செவத்தையா. ஊமைத்துரை மற்றும் செவத்தையா இவங்க ரெண்டு பேரும் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சகோதரர்கள். அடுத்த கொஸ்டின், விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பின் தெற்கு தமிழ்நாட்டில் தங்கள் மேலாண்மையை நிறுவியவர்கள் யார் அப்படின்னா முகலாயர்கள். இப்போ விஜயநகர பேரரசு செல்வாக்கோடு இருந்துச்சு. அது வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு தெற்குல தமிழ்நாட்டில் தமிழ்நாடு ஒட்டிய மாநிலங்களில் செல்வாக்கு பெற்றது அல்லது தன்னுடைய மேலாண்மையை நிறுவியவர்கள் யாருன்னா முகலாயர்கள். அடுத்த கொஸ்டின், கர்நாடகாவில் முகலாயர்களின் பிரதிநிதியாக செயல்பட்டவர்கள் யார் அப்படின்னா நவாப் படையினர். கர்நாடகானா கர்நாடக மாநிலம்னு அர்த்தம் கிடையாது, கர்நாடக பகுதி. இப்போ நம்ம திருவண்ணாமலை, வேலூர் இந்த பகுதியெல்லாம் ஆற்காடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதி தான் கர்நாடக பகுதி. இந்த கர்நாடக பகுதியில் முகலாயருடைய பிரதிநிதியாக செயல்பட்டவர்கள் யார் அப்படின்னா நவாப்பு தான் செயல்பட்டாங்க. அடுத்த கொஸ்டின், 1798இல் நிலுவைத் தொகையை செலுத்த சொல்லி கட்டபொம்மனுக்கு கடிதம் எழுதிய ராமநாதபுரம் கலெக்டர் யார் அப்படின்னா காலின் ஜாக்சன். காலின் ஜான்சன் அல்லது ஜாக்சன் சொல்லக்கூடியவர் தான் வந்து என்ன பண்ணார்னா 1798 கட்டபொம்மனுக்கு இருக்கக்கூடிய நிலுவைத் தொகையை கட்டணும்னு சொல்லிட்டு அவருக்கு கடிதம் எழுதிய ராமநாதபுர collector Colin Johnson or Jackson.
அடுத்த கொஸ்டின், சென்னை அரசாங்கம் கட்டபொம்மனுக்கு அழைப்பு அனுப்பி ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யும்படி கலெக்டருக்கு வழிகாட்டிய இடம் எது அப்படின்னா ராமநாதபுரம். அவருக்கு கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. அப்படி அரெஸ்ட் பண்ண முயற்சி செய்யும் போது என்ன பண்றாங்கன்னா தப்பிச்சிடுறாரு. ஆனால் என்ன பண்றாரு இவர் கட்டபொம்மன் வந்து சென்னை அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தின் அடிப்படையில் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த கலெக்டருக்கு வந்து இந்த ராமநாதபுரம் கலெக்டருக்கு ஒரு வழிகாட்டுதல், இந்த ராமநாதபுரத்தில் அவரை கட்டபொம்மனை அழைத்து வச்சு பேசி அந்த வரியை வசூல் பண்ணுங்கன்னு சொல்லி சென்னை அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா கலெக்டருக்கு வழிகாட்டுது. அடுத்த கொஸ்டின், 1798 கட்டபொம்மன் தனது அமைச்சர் சிவசுப்பிரமணியத்துடன் கலெக்டரை சந்தித்த இடம் ராமநாதபுரம். அப்ப அந்த சென்னை அரசாங்கம் வழிகாட்டிய அந்த வழிகாட்டுதலின்படி 1798 கட்டபொம்மனும் அவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியமும் ரெண்டு பேரும் அந்த கலெக்டர் சந்திக்க போறாங்க. அப்படி சந்தித்த இடம் எதுன்னா ராமநாதபுரம். அடுத்த கொஸ்டின், ராமநாதபுரம் கோட்டையிலிருந்து கட்டபொம்மனை தப்பிக்க உதவி செய்தவர் யார் அப்படின்னா ஊமைத்துரை. இப்ப ராமநாதபுரத்துல சந்திக்க போறாங்க வீரபாண்டிய கட்டபொம்மனும் சிவசுப்பிரமணிய அமைச்சரும் சந்திக்க போறாங்க. ஆனா அந்த எவ்வளோ பேலன்ஸ் பாக்கி இருக்கு அப்படின்னு இந்த மன்னர் தெரிஞ்சுக்கிட்டாரு. மன்னர் கிடையாது, கலெக்டர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்ட பிறகு கொஞ்சம் வரி பாக்கி வந்து ஒரு 1080 பக்கோடா தான் மீதம் இருந்தது. அதனால திருப்தி அடைஞ்சிட்டு அப்படியே என்ன பண்ணாரு, ஒரு 3 மணி நேரம் நிற்க வச்சிட்டார். யார? வீரபாண்டிய கட்டபொம்மனையும் இந்த அவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியத்தையும் 3 மணி நேரம் அவர்களுக்கு முன்னால் நிற்க வச்சிட்டாரு. இது மட்டும் இல்லாமல் அவர்களை கைது செய்யவும் ஆயத்தம் ஆயிட்டார். இது தெரிஞ்சுக்கிட்டவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, கட்டபொம்மன் வந்து தன்னுடைய அமைச்சர் கூட தப்பிக்க முயற்சி பண்ணாரு. அப்படி தப்பிக்க முயற்சி பண்ணும்போது அவரை தப்பிக்க வச்சது யார் அப்படின்னா அவருடைய தம்பி ஊமைத்துரை தான் தப்பிக்க வச்சார். வீரபாண்டிய கட்டபொம்மனை தப்பிக்க உதவி செய்தவர் ஊமைத்துரை. அடுத்த கொஸ்டின், கட்டபொம்மனை சரணடைய ஆணையிட்ட சென்னை கவுன்சிலின் கவர்னர். அப்படி தப்பிச்சு போயிட்டார், பாஞ்சாலங்குறிச்சிக்கு தப்பிச்சு போயிட்ட பிறகு அந்த கட்டபொம்மனை சரணடைய சொல்லி சொன்ன ஒரு சென்னை கவுன்சிலுடைய கவர்னர் யார் அப்படின்னா எட்வர்டு கிளைவ். அடுத்த கொஸ்டின், ராமநாதபுரம் கலெக்டர் காலின் ஜான்சன் பதவி நீக்கம் செய்யப்பட்டு அங்கு புதிய கலெக்டராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா எஸ்ஆர் லூசிங்டன். எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கக்கூடியவர் தான் அந்த அடுத்த காலின் ஜான்சனுக்கு அடுத்தபடியாக அவருக்கு பதிலாக அந்த இடத்துல பதவி நியமிக்கப்பட்டவர். ஏன் அப்படின்னா அந்த சென்னை கவுன்சில் முன்னாடி தன்னுடைய குறைகளை கட்டபொம்மன் சொன்னார். அப்போ அந்த காலின் ஜான்சன் என்ற கலெக்டர் வந்து நடந்து கொண்ட விதம் அநாகரிகமாக நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறதாக அந்த ஆங்கில அரசாங்கம் அவரை பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கக்கூடியவரை ராமநாதபுரம் புதிய கலெக்டராக நியமிச்சிட்டாங்க.
அடுத்த கொஸ்டின், கட்டபொம்மன் செலுத்த வேண்டியிருந்த பாக்கி வரி எவ்வளோ அப்படின்னா 1080 பக்கோடா. இப்போ நம்ம ரூபாய்னு சொல்கிறோம், அன்னைய காலத்தில் நாணயம் பக்கோடான்னு சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ வெறும் பாக்கி எவ்வளோ மட்டும்தான் இருந்துச்சுன்னா 1080 பக்கோடாக்கள் மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா மருதுபாண்டியர். சிவகங்கை பாளையத்தைச் சேர்ந்த இந்த மருதுபாண்டியர் தான் தென்னிந்திய கிளர்ச்சியாளருடைய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர். அடுத்த கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி அறிக்கையை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மருதுபாண்டியர். இந்த தென்னிந்திய கிளர்ச்சியாளருடைய கூட்டமைப்பை ஏற்படுத்தி அவர் என்ன பண்ணார்னா திருச்சிராப்பள்ளி அறிக்கையை வெளியிட்டார். அப்படி வெளியிட்டவர் யார் அப்படின்னா மருதுபாண்டியர். அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய கிளர்ச்சியாளர்கள் கூட்டமைப்பில் இணைய மறுத்த பாளையம் அல்லது பாளையக்காரர் யாருன்னா சிவகிரி பாளையம் அல்லது சிவகிரி பாளையக்காரர். இந்த கூட்டமைப்பில் மேக்சிமம் எல்லா பாளையக்காரர்களும் இணைஞ்சிட்டாங்க. ஆனால் சிவகிரி பாளையங்க மட்டும் இதில் என்ன பண்ணலன்னா இணையலை. ஏன்னா இந்த சிவகிரி பாளையம் ஆங்கில அரசாங்கத்துக்கு சரியாக கப்பம் கட்டிட்டு இருந்துச்சு. அதனால இந்த தென்னிந்திய கிளர்ச்சியாளருடைய கூட்டமைப்பில் இந்த சிவகிரி பாளையம் இணையலை. அடுத்த கொஸ்டின், 1799 செப்டம்பர் 5ஆம் நாள் பாஞ்சாலங்குறிச்சியின் மீது படையெடுத்த ஆங்கில படைத்தளபதி யார் அப்படின்னா மேஜர் பானர்மேன். 1799 செப்டம்பர் 5 இந்த நாள் அன்னைக்கு பாஞ்சாலங்குறிச்சி மேலே படையெடுத்த ஆங்கில படைத்தளபதி யார் அப்படின்னா மேஜர் பானர்மேன். அடுத்த கொஸ்டின், கல்லர்பட்டியில் நடந்த சண்டையில் கைது செய்யப்பட்டவர் யாருன்னா சிவசுப்பிரமணியம். இப்போ பாஞ்சாலங்குறிச்சி மேலே படையெடுக்கிறாங்க 1799. அங்கே என்ன ஆகுது அப்படின்னா கல்லர்பட்டி அப்படிங்கக்கூடிய இடத்துல சண்டை நடக்குது. அந்த சண்டையில் சிவசுப்பிரமணியம் கைது செய்யப்படுறாரு. கட்டபொம்மன் தப்பிச்சிடுறாரு. இந்த கல்லர்பட்டி போர்க்களத்தில் மேஜர் பானர்மேனுக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையே நடந்த சண்டையில் தோற்கடிக்கப்படுறாரு கட்டபொம்மன், தப்பிச்சிடுறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியம் கைது செய்யப்படுறாரு. அடுத்த கொஸ்டின், கட்டபொம்மன் தப்பித்து சென்ற இடம் புதுக்கோட்டை. அப்போ பாஞ்சாலங்குறிச்சி மேலே படையெடுத்த ஆண்டு 1799, போர் நடந்த இடம் கல்லர்பட்டி, கைது செய்யப்பட்டவர் சிவசுப்பிரமணியம், தப்பித்து சென்றவர் கட்டபொம்மன். எங்கே தப்பிச்சு போனார் அப்படின்னா புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போயிட்டார். அதுக்கப்புறம் கட்டபொம்மன் மறைந்திருந்த காடு களப்பூர் காடு. புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போயிட்டு அங்கே களப்பூர் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்த காட்டுப்பகுதியில் மறைந்து வாழ்றார். யாரு? கட்டபொம்மன் மறைஞ்சிருக்கார். அடுத்த கொஸ்டின், களப்பூர் காட்டில் மறைந்திருந்த கட்டபொம்மனை கைது செய்து கம்பெனியிடம், அதாவது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியிடம் ஒப்படைத்தவர் யாருன்னா ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். புதுக்கோட்டை மன்னர் ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான் என்ன பண்ணார்னா அவரை கைது செஞ்சார். அப்ப கட்டபொம்மனை கைது செய்து கம்பெனியிடம் ஒப்படைத்தவர் யாருன்னா புதுக்கோட்டை ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான் தான் கைது செஞ்சு யார்கிட்ட ஒப்படைச்சாரு? இந்த பானர்மேன்ட்ட ஆங்கில அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சார். அடுத்த கொஸ்டின், சிவசுப்பிரமணியம் தூக்கிலிடப்பட்ட இடம் நாகலாபுரம். சிவசுப்பிரமணியம் எங்க தூக்கிலிடப்பட்டார்னா நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டார்.
அடுத்த கொஸ்டின், கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு அக்டோபர் 17 1799. கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு அக்டோபர் 17 1799. அடுத்த கொஸ்டின், கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு கோட்டையில், இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கயத்தாறு பகுதியில் இந்த கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். சரிங்களா? சரி மாணவர்களே, இது வரைக்கும் கேட்டீங்க. இந்த வினாக்கள் மிக முக்கியமான வினாக்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது NMMS மற்றும் TRUST எழுதக்கூடிய 8, 9 வகுப்பு 2 மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.